வணக்கம் தோழர்களே. இன்று நான் இந்திய நாடு அதில் உள்ள ஜாதிக்கேடு, நான் மனிதர்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தமிழர் கண்டுபிடித்த பல்வேறு அறிவியலை வெளிப்படுத்தி வருகின்றேன். இன்றைக்கு தமிழர்களின் வாழ்க்கையில் சாதி பேதமற்று வாழ்ந்தார்கள் என்பதை கீழடி அகழாய்வு சொல்கிறது. அப்படி வாழ்ந்த தமிழர்கள் வேற்றுமொழிக்காரர்களின் சூழ்ச்சியால் ஜாதி வேற்றுமை, தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி என்று பிரித்து ஆள்றதுனால்தான் இந்தியா முன்னேறாமல் இருக்கிறது என்பதை நான் அறி அறிந்து இந்த பதிவை போடுகின்றேன். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நான் சினிமா ஸ்டண்ட் நடிகராக இருந்து நீர் ஊற்றாமல் பழச்செடி வளர்க்கும் ஆராய்ச்சி செய்து தமிழர் கண்டுபிடித்த ஓம் நம சிவாயா, ஒன்பது கிரகங்களாலான நம்ம உடம்பு ஓம் நம சிவாயா என்னும் உச்சரிப்பை கண்டுபிடித்த தமிழர் வாழ்க்கையில் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக உள்ள தமிழ் மொழியை மேம்படுத்த நான் தமிழர்களின் அறிவியலை வெளிப்படுத்தி வருகின்றேன். இன்றைக்கு கன்னமும் காலும் கூட்டணியாம், அதை கண்டு கொள்ள வேண்டும் தோளும் தொடையும். கன்னமும் காலும் கூட்டணியாம், அதை கண்டு கொள்ள வேண்டும் தோளும் தொடையும். தோழர்களே, நான் எதை சொல்கிறேன் என்று படித்தவர்களுக்கு புரியும். நயா சிஸ்டம் சதுர்வர்ணம் என்னும் சூழ்ச்சி ஏமாற்று வேலை, கடவுள் கடவுள் என்று ஏமாற்றி கடவுள் ஏதோ ஒரு சாதியாருக்கு தான் சொந்தம் என்று ஏமாற்றி உழைக்கும் மக்களை சுரண்டி வாழ்வதற்காக கண்டுபிடித்த அந்த சாதியை சிலர் கையில் பிடித்து கொண்டு அலைகிறார்கள். இந்தியாவின் கேடுக்கு சாதியின் கேடுதான் முக்கியம். அந்த சாதி ஒழிந்தால்தான் இந்தியா முன்னேறும் என்று பல தலைவர்களும் சொல்லியிருக்கின்றார்கள். நானும் அதுதான் சொல்கின்றேன். ஒற்றுமைதான் உயர்வு தரும். ஒற்றுமையில் நீங்கினால் உலக அளவில் இந்தியா தாழ்ந்துவிடும். தாழ்ந்தவர்கள் வாழ்கிறார்கள் என்றால் தாழ்ந்த பூமியாகத்தான் இருக்கும் இந்தியா.
நாங்கள் எல்லோரும் உயர்ந்தவர், எல்லோருமே சமமானவர் என்று உயர்ந்த பிறகுதான் உலகில் மார்த்தட்டி வாழக்கூடிய நாடாக இந்தியா இருக்கும். இன்னைக்கு சொற்ப மனிதர்கள் வாழும் அமெரிக்கர்கள் இந்தியாவை மிரட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட மிரட்டலுக்கு ஏன் ஆளாகணும் என்றால், சாதி வேற்றுமை, மத மத வேற்றுமை, மனிதநேயமின்மை, இப்படி பல்வேறு சூழல்கள் இந்தியாவில் நிலவிக் கொண்டிருப்பதற்கு சாதிதான் முக்கிய காரணம் என்று நான் நம் நாட்டில் பல்வேறு தலைவர்கள் சொல்லி வருகின்றார்கள். இன்றைக்கு கன்னமும் காலும் கூட்டணியாம். கன்னம் என்றால் என்ன? கால் என்றால் என்ன? கன்னத்தில் பிறந்தவன் உயர் சாதிக்காரன், காலில் பிறந்தவன் தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்லக்கூடிய இந்த சாதியை இன்றைக்கு உயர்த்தி, அதாவது பொருளாதாரத்தில் உயர்ந்த சில தாழ்த்தப்பட்டவர்கள் அவர்களின் வீடு கிரகப்பிரவேசம், அவர்களின் ஈமச்சடங்கை செய்வதற்கு பிராமணர்கள், பூணூலணிந்தவர்கள் அவர்கள் வீட்டிற்கே சென்று அவர்கள் கொடுப்பதையெல்லாம் வாங்கி கொண்டு அவர்களோடு அரு அருகில் உட்கார்ந்து மந்திரம் ஓதி கிரகப்பிரவேசம் செய்கிறார்கள். ஆனால் மற்ற தோலில் பிறந்ததாக சொல்லக்கூடிய சாதியினரும் தரையில் பிறந்ததாக சொல்லக்கூடிய சாதியினரும் தீண்டத்தகாதவர்களாகவே நினைக்கின்றார்கள். எது நமக்கு தேவையோ அதை நாமே உழைத்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தவன் உழைப்பில் நம்பி சுரண்டி வாழும் ஈன சாதியாக வாழக்கூடாது என்று ஒவ்வொருவனும் நினைத்து வாழ வேண்டும். அப்படி நினைக்க வேண்டும் என்றால் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். யார் கீழ் சாதிக்காரன், ஆரியனை ஏற்ற ஏற்காதவன் கீழ்சாதிக்காரன் என்று, தாழ்த்தப்பட்டவன் என்று ஒதுக்கினார்கள். ஆரியனுடைய கொள்கைகள் ஏற்றுக்கொள்ளாதவனை கீழ்சாதி என்று ஒதுக்கினார்கள். அதுதான் உண்மை என்று தெரிகிறது. கடவுள் என்பது உருவம் கிடையாது. கடவுள் என்பது எதுவும் எழுதும் கிடையாது. கடவுள் உருவமற்ற ஒன்பது கிரகங்கள் செயல்படுத்தும் செயல்தான் கடவுள் என்று நான் நம்புகிறேன்.
நான் உடம்பே கோயில், உயிரே தெய்வம் என்று பல்வேறு பதிவுகளை போட்டிருக்கின்றேன். நம் உடலை நாமே பாதுகாக்கக்கூடிய முருகனின் முருகன் என்பவன் மனிதனாக பிறந்து காடிலே வளர்ந்து பல்வேறு ஆய்வுகளை செய்து ஒன்று கலக்கும் உடற்பயிற்சியை நமக்கு தந்து செல்கின்ற ஒரு மனிதர். அவரை நாம் கடவுளாகவும் ஏற்கலாம், மனிதனாகவும் ஏற்கலாம். அவர்கள் அவரவருக்கு பிடித்தபடி செய்யலாம். ஆனால் ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் கண்டுக்கவே முடியாது. அவன் என்ன சாதி என்று அவனால் சொல்லவே முடியாது. ஆனால் தெரு தனி, வீடு தனி அப்படி என்று வைத்து தனித்தனியாக வாழவிட்டு இவன் இந்த சாதிக்காரன் அப்படி என்று கண்டறியப்பட்ட தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்லும் ஈர தேவையற்ற செயலை இந்தியாவில் விரட்ட வேண்டும் என்றுதான் நான் சொல்லுகின்றேன். கன்னத்தில் பிறந்தவனும் காலில் பிறந்தவனும் இன்றைக்கு கூட்டணியாக இருக்கின்றான். அவன் வீட்டுக்கு இவன் போகின்றான். அப்படி வருமானம் பெறும் பிராமணர்கள் ஒற்றுமையாக இருப்பது போல் நாம் ஏன் தெரிந்து கொள்ளவில்லை? தடையில் பிறந்தவனும் தோளில் பிறந்தவனும் இன்னும் சாதி சாதி என்று நீ கோயிலுக்கு வந்தால் கடவுள் போய்விடும் என்று ஒருவர் ஒருவன் சொல்கின்றான். இதெல்லாம் மூட நம்பிக்கையில் இல்லையா? இஎம்ஐ எனும் ஒரு சேனல் மூட நம்பிக்கை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தார்கள். மிக அருமையான பதிவு. மந்திரவாதி, அதாவது ஒரு ருத்ர ருத்ராட்ச மாலை போட்டுக்கொண்டால் ஒரு கோடி வரும் என்று சொல்கிறான். அவனிடத்தில் இருந்து நாற்பது ருத்ராட்ச மாலை. அப்படி என்றால் நீங்கள் நாற்பது கோடி சொந்தக்காரர்கள், அரசுக்கு நீங்கள் வரி கட்டுகிறீர்களா என்று கேட்டதும் அவன் திரும்பி வாங்கி கொண்டு பேசுகிறான். இதுபோல் மூட நம்பிக்கையை தோலுரிக்கும் பல்வேறு அமைப்புகள் வேண்டும். அப்போதான் நம் நாடு உடம்பே கோயில், உயிரே தெய்வம் என்பதை மதித்து சாதியை களைந்து மனிதனாக வாழ அறிவு பெற்று வாழ வேண்டும் என்று இந்த பதிவை போடுகின்றேன். கன்னமும் காலும் கூட்டணியாம், தோலும் தொடையும். தோலில் பிறந்தவன் யார், தொடையில் பிறந்தவன் யார்? இது எனக்கு ஏற்புடையதாக இல்லை. இருந்தாலும் நாட்டு நடப்பில் சொல்லுவதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் மூடர்கள். அந்த மூடர்களுக்காக தான் இந்த பதிவை போடுகின்றேன். தொடையிலும் பிறக்க முடியாது, தோலிலும் பிறக்க முடியாது, கன்னத்திலையும் பிறக்க முடியாது, காலிலும் பிறக்க முடியாது. தாய்மை தாய் வயிற்றிலும்தான் பிள்ளை பிறக்கும் என்பதை தெரிந்து கொண்டு ஓம் நம சிவாயா என்னும் தமிழரின் அறிவியலை, ஒன்பது கிரகங்களான நம்ம உடம்பை கண்டுபிடித்த தமிழ் மொழியை ஏற்றுக்கொண்டு இந்தியா முழுக்க பரப்பி நவகிரகம் என்று சொல்கிறார்கள். நவம் என்பது ஒன்பது. தமிழன் கண்டுபிடித்தது ஓம் நம சிவாயா என்பது ஒன்பதும் நம சிவாயா. ஒன்பது கிரகங்கள் கிரகங்களாலான உடம்பு தான் நம்ம உடம்பு. அதான் ஓம் நம சிவாயா. இதை தெரிந்து கொண்டு தமிழர் கண்டுபிடித்த அறிவியலை, திருக்குறளை படித்து நாம் வாழ வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். என்னை என்னுடைய பதிவுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். கேட்டமைக்கு நன்றி, வணக்கம்.